ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான கோனேரிப்பட்டி பங்கின் நம்பிக்கையாளர்களே, இந்த கொடியேற்றத்திற்காக பிற ஊர்களிலும் வந்திருக்கின்ற உறவுகளே, அன்பார்ந்த குளூனி அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த பங்கு தந்தை ஆசை தம்பி, தந்தை பெர்னார்டு, தந்தை பெலவேந்திரம், தந்தை பீட்டர் என்னும் அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, உண்மையாகவே எனக்கு இன்றைக்கு உங்களோடு சேர்ந்து ஜெபிப்பதில், அன்னையினுடைய காணிக்கை அன்னையினுடைய விழாவிலே பங்கேற்பதில், இப்போது இறை வார்த்தையை அறிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய ஆயர் பணியினுடைய நோக்கமே என்ன? அவருக்கு செவி சாய்க்க. யாருக்கு? ஆண்டவர் இயேசுவுக்கு. ஏனென்றால் நம்முடைய அன்பு தாய் சொன்னார்கள், என் மகன் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். கானாவூர் திருமணத்தாரிடையே சொன்னார்கள். தாபோர் மலையிலே தந்தை கடவுள் சொன்னார், இதோ என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் சொன்னார். தந்தையும் சொன்னார், நம் அன்பு தாயும் சொன்னார், அவருக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அவருக்கு செவி சாய்த்தால் தேவையில் இருக்கின்ற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு செவி சாய்ப்போம். நான் 2 நாள் முன்னாடி சேலத்தில் அழகாபுரத்தில் இருக்கிற நம்முடைய சென்ட் ஜான்ஸ் நேஷ்னல் அகாடமி அந்த CBSE பள்ளியிலே சொன்னேன், நீ நல்ல பேர் வாங்க வேண்டுமா? மற்றவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். நீ உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? மற்றவர்கள் கூறுவதை நீ கேட்க வேண்டும். பேசி பேசி நேரத்தை வீணாக்காதே, உயிரை எடுக்காதே. யார் கேட்கின்றார்களோ, கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள்தான் மிக நல்ல மனிதர்கள் என்று சொன்னேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் அன்பு தாய் காணிக்கை மாதாவின் விழாவை கொடியேற்றி தொடங்கி இருக்கிறோம். என் அம்மா பேர் கூட காணிக்கை மாதிரி தான். அதனால் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே கோனேரிப்பட்டிக்கு வர்றது. அவர்கள் 1985ஆம் ஆண்டு நான் டீக்கன் பட்டம் திருத்தொண்டர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. நான் குருவாகி கூட அவர்கள் பார்க்கவில்லை. அந்த தாய் நல்லவர்கள், அதைவிட நல்லவர்கள் நம்முடைய அன்பு தாய் கோனேரிப்பட்டி காணிக்கை தாய் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள். 15 ஆண்டுகள் சென்ற நூற்றாண்டில், இப்போது 25 ஆண்டுகள், 40 ஆண்டுகளாக எனக்கு ஒரே தாய் காணிக்கை தாய் தான் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாதான். அவர்கள் யாரையுமே மறந்து போக மாட்டார்கள். அந்த தாயிடம் வருபவர்கள் எல்லாம் உண்மையாகவே தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வார்கள். எனக்கு பாருங்க, ஏராளமான பெண்கள் கூடி வந்திருக்கிறீர்கள். சில பேருக்கு தங்கள் பிள்ளைகளை பற்றி கவலை, சில பேருக்கு தங்கள் கணவரை பற்றி கவலை, நிறைய பேர் நிதானமாக இருப்பதில்லை என்றெல்லாம் கூட கவலை. அம்மாவிடம் கேளுங்கள், எல்லாரையும் மாற்ற வேண்டும் என்று. இன்னும் பல்வேறு பிரச்சனைகள், உடல் நலம் இல்லாமை, பொருளாதார நெருக்கடி, பிள்ளைகள் ஒழுங்காக படிக்கவில்லை, சண்டை சச்சரவு, எவ்வளவோ பயம் இருக்கிறது. காணிக்கை தாயிடம் ஒப்பு கொடுங்கள். அது ஒரு பக்கம். எத்தனையோ புதுமை. இன்னைக்கு மத்தியானம் நம்ம பூமனூரில் இருக்கிற பெரிய நாயகி அன்னையின் திருத்தலத்தில் கொடியேற்றிவிட்டு இங்கே வந்து கொடியேற்றுகிறேன் நான். அங்கேயும் ஏராளமான கூட்டம். இதே செய்தியைத்தான் சொன்னேன். அம்மா, நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களுக்காக இருக்கிறேன், கலங்காதே என்று சொல்லுகிறார்கள். அந்த தாயிடம் வருபவர்கள் யாரும் ஏமாந்து போக மாட்டார்கள். இது நம்முடைய அன்பு தாய் அன்னை மீது இருக்கிற பக்தியின் ஒரு பக்கம்தான் பிரியமானவர்களே. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அம்மா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அம்மா அப்படின்னு கேட்கறது ஒரு பக்கம்தான். எத்தனை புதுமைகள் நடக்குது. ஆனா இன்னொரு பக்கம் இருக்குது, என்ன தெரியுமா? அவங்க எத்தனை பேர் அவங்களுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. காணிக்க மாதா, அடைக்கல மாதா, ஆரோக்கிய மாதா, சகாய மாதா, எத்தனை பேர் அவங்க காட்சி கொடுத்த ஊரை வச்சு லூர்து மாதா, வேளாங்கண்ணி மாதா, ஃபாத்திமா மாதா, எத்தனை எத்தனை பேர் நம்ம அம்மாவுக்கு. எல்லாம் ஒரே மாதா தான், எல்லாம் ஒரே மாதா தான். முக்கியமாக இன்னைக்கு காணிக்க மாதாவை பற்றி நம்ம கொஞ்சம் தியானிப்போம். தன்னையே காணிக்கை ஆக்கினார்கள். நம்ம கேள்விப்படுறோம், அவங்க அப்பா அம்மா யோக்கியம் அண்ணா இல்லையா, அன்னம்மாள், அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லையா. மாதா அவங்களுக்கு கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷம். டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி கொண்டாடுறோம் அமலோற்ப மாதா. இயேசு மட்டுமல்ல, இயேசுனுடைய பாடுகளினாலும் உயிர்ப்பினாலும் அவர் கொண்டு வந்த மீட்பினாலும் நம்முடைய அன்பு தாயும் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பாவம் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டார்கள். ஜென்ம பாவம், பிறப்பு நிலை பாவம் அவர்களை அணுகவில்லை என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம். 3 வயசுல காணிக்கையா கோயிலில் வந்து நிறுத்தினாங்களாம் மாதாவை என்றெல்லாம் பாரம்பரியம் சொல்லுகிறது. அதை விட்டுடுங்க. எல்லாவற்றை விட முக்கியமாக நம் அன்பு தாய் கபிரியேல் தூதரால் மங்கள வார்த்தையை பெற்றார்கள், உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தாய் இது எப்படி ஆகும் கேட்டாங்க. அப்போ உடனே சமணஸ் சொல்லிச்சு, கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. மாதாவுக்கு சொல்லப்பட்ட முக்கியமான செய்தி, அதுக்கு முன்பே நீ அருள்மிக பெற்றவர், நீ ஆண்டவரால் தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்யப்பட்டவர், ஆண்டவர் உன்னோடு. இந்த செய்தியும் நமக்கு சொல்லப்படுகிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். இல்லைன்னா நான் சேலத்து ஆயராக இருக்க முடியாது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், இல்லைன்னா இன்னைக்கு உயிரா இன்னைக்கு இருக்க மாட்ட. கொரோனா சமயத்தில் கொள்ளை அடிச்சிட்டு போயிருந்திருக்கோம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருந்திருக்கிறாய். எத்தனையோ விபத்திலிருந்து கடவுள் காப்பாற்றி இருக்கிறார். ஆண்டவர் உன்னோடு இருந்திருக்கிறார். நீ மகிழ்ச்சியாயிரு. ஆண்டவர் அதையும் உனக்கு சொல்லுகிறார். அதை விட தாண்டி கடவுளால் முடியாது எதுவுமே கிடையாது. உடனே மாதா என்ன சொன்ன, அப்படியா, அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு? உன்னுடைய சொந்தக்காரி எலிசபெத் அம்மா கேள்வி மலடி, அவளுக்கு குழந்தைய பிறக்காதுன்னாங்க. இப்போ பாரு, அவருக்கு 6ஆம் மாசம். கடவுளால் ஆகாது எதுவுமே முடியாது. உடனே மாதா என்ன சொன்னாங்க? தன்னையே காணிக்கை ஆக்கினார்கள். ஏதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். அழகா சொல்றீங்க, நல்லா பைபிள் படிச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். இதுதான் அர்த்தம். காணிக்கை என்றால் என்ன அர்த்தம்? நம்மையே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பது, காணிக்கை ஆக்குவது, அவருடைய வார்த்தையை கேட்பது. பிரியமானவர்களே, ஒன்று மட்டும் நம்ம நினச்சிக்கணும். அன்னைக்கு சொன்னது மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டினாங்க.
பெத்லகேமுக்கு போகணும், குடிக்கணக்கு பதிவு செய்ய போகிறாங்க. எகிப்துக்கு போகணும், போகிறாங்க. ஆலயத்தில் குழந்தைய ஒப்பு கொடுக்கணும், கொடுக்குறாங்க. பாஸ்கா விழா கொண்டாட போகணும், போகிறாங்க. குழந்தைய காணான்னு தேடுறாங்க, போய் கண்டுபிடிக்கிறாங்க. 30 வயசில் எந்த தாய் அப்படி ஒரு பிள்ளைய வந்து நீ பாட்டில் போய் ஊரெல்லாம் போதி என்னை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அம்மாவுக்கு. அனுப்புகிறாங்க. அப்போ கேள்விப்படுறாங்க, உன் பிள்ளை சாப்பிடல, பைத்தியம் அவன், அதனால தான் அப்படி இருக்கிறான் அப்படின்னு. உடனே தேடி போகிறாங்க. அப்போ கூட பார்க்க முடியல சுலபமாக. இவ்வளோலாம் செஞ்சவரை பாருங்க, சிலுவையில் அரைஞ்சு கொல்றாங்க. அம்மா பார்க்குறாங்க, எப்படி இருந்திருக்கும் பாருங்க. இவருடைய மகன் வேண்டாமா, சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தவர், பரபாஸ் தான் திருட்டு பையன்தான் வேணுமா. அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருந்திருக்கும் பாருங்க. சின்ன பிள்ளையா கீழே விழும்போது போய் அம்மா ஓடி போய் தூக்கி இருப்பாங்க. இப்போ பாரு, கட்டி அடிக்கிறாங்க, காரி உமிழ்கிறாங்க, தலையில் முள்முடி சுமத்துறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. லூக்கா வந்து இயேசு சாமி பிறக்கும்போது மாதாவை பேச விடல. இங்கே மரியாவை யோவான் நற்செய்தி யோவான் பேச விடலை. சாகும்போது அவங்க அழுதாங்களான்னு கூட அங்கே சொல்லி இல்லைம்மா, எப்படி வேதனைப்பட்டிருப்பாங்க. சிலுவையில் தாகமாயிருக்கு, என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர். அவரை திட்டும்போது சிலுவையிலிருந்து இறங்கி வான்னு சொல்ற. இதெல்லாம் பார்க்கிற தாய் தன்னை அர்ப்பணித்தார், தன் மகனை அர்ப்பணித்தார், கடவுளை நம்பினார். நம்பிக்கை வீணாகவில்லை. ஆகையினால்தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடுறோம் பாருங்க. துன்பம், அடுத்தவர் மீது அக்கறை, கடவுளுக்கு எப்போதும் சரி என்று சொல்வது. தாய் இருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமா அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் இயேசு சாகும்போது மாதா என்னுடைய துயரத்தை சொல்றார். தாய் இருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமா அப்படின்னு சொல்லி நம்பினார்கள். ஆண்டவர் உயிர்த்தார், விண்ணகம் ஏறி சென்றார். இந்த தாயும் நம்பினார், விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எல்லாத்துக்கும் காரணம் காணிக்கையானார், தம்மையே ஒப்பு கொடுத்தார். அதுதான் காரணம். நம்முடைய திருத்தந்தை பற்றி அவர் கொடுத்த தியானத்தை பற்றி நான் அண்மையில் வாசித்து கொண்டிருந்தேன். திருத்தந்தை பிரான்சிஸ். அதில் முதல் பக்கமே அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எல்லாரும் தன்னையே மையமாக வச்சுக்கிட்டு மற்றவங்களை பார்க்கறதில்ல. அப்பா அம்மாவை பார்க்கல, வயதான பெற்றோரை பார்க்கல, பிள்ளைகளை பார்க்கல, என் குடும்பம் என்னால் கஷ்டப்படுதேன்னு நினச்சி பார்க்கல. நிறைய ஆம்பளைங்க யாருமே மற்றவர்களை நினைப்பதில்லை, கடவுளை நினைப்பதில்லை, தங்களையே நினச்சிக்கிட்டு வீணா அழிஞ்சு போறாங்களே அப்படின்னு சொல்லி வேதனைப்படுகிறார். திருத்தந்தை சொன்னதை வைத்து இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் கடவுளுக்கு சொந்தம். அப்போதுதான் நாம் காணிக்கையாக்குவோம். மறந்துடாத, எல்லாவற்றை விட முக்கியமாக நாம் யாருக்கு சொந்தம்? கடவுளுக்கு சொந்தம். நீங்கள் கடவுளின் உயிருள்ள ஆலயம், அதை மறந்து விடாதீர்கள். பாவம் செய்யும் போது அந்த ஆலயத்தை அழுக்காக்குகிறீர்கள், மறந்து விடாதீர்கள். பவுல் சொல்றார், கடவுளுக்கு சொந்தம். நம்முடைய உயிர் நம்முடையதல்ல, கடவுளுக்கு சொந்தம். ஆகையினால் தான் நம்ம சொல்றோம், கடவுளை தேட வேண்டும், அவர் வார்த்தையை கேட்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஜெபம்னா என்ன? ஆண்டவரோடு பேசுவதை, ஆண்டவர் பேசுவதை கேட்பது, அவ்வளவுதான். கடவுளுக்கு சொந்தம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறாயா? இன்னைக்கு கொடியேற்றுறோம், இத்தனை பேர் வராங்க, இன்னும் அடுத்த வாரம் தேர் திருவிழா, திருவிழா அன்னைக்கு இன்னும் பல மடங்கு வருவாங்க. அவ்வளவுதானா கடவுளை நீ தேடுறது? ஒவ்வொரு நாளும் தேட வேண்டாமா? காலையில் எழுந்தவுடன் நான் ஜெபிப்பேன், ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது விவிலியத்தை வாசிப்பேன், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இது போல தவறாமல் திருப்பலிக்கு வருவேன். அப்போதான் நீ கடவுளை தேடுவதின் அடையாளம். நாம் அவருக்கு சொந்தம் என்பதை வெளிக்காட்ட வேண்டாமா? தேர் திருவிழா கொண்டாடிவிட்டால், கொடியேற்றினால் மட்டும் போதுமா? போதாது. இது எப்படி தெரியுமா? மாசம் முழுசும் நீ பட்டினியா கெட, மாசத்தினுடைய கடைசி நாள் உனக்கு பிரியாணி கொடுக்குறேன். பட்டினியா கிடந்து திடீர்னு பிரியாணி சாப்பிட்டா என்ன ஆகும்? உடம்பு தான் கெட்டு போகும். அதுபோலத்தான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். நாம் கடவுளுக்கு சொந்தம். ஆண்டவரே, நான் உனக்கு சொந்தம், அதை நினைத்து வாழ்வேன் என்று நீங்கள் வாழ வேண்டும். பாருங்கள். இரண்டாவது, நாம் எல்லாரும் நம்முடைய குடும்பத்துக்கு சொந்தம், நம்முடைய ஊருக்கு சொந்தம், மிக முக்கியமாக தேவையில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு சொந்தம்.
உன்னை மட்டும் நினைக்காத, மற்றவர்களை நினை. திருமணம் செய்து கொண்டாயே, உன் மனைவியை காப்பாற்ற வேண்டும் தெரியுமா? அவரை கண்ணீர் வடிக்க வைக்கிறாயா? இந்த மலையாளிங்க திருமணத்துல அந்த கல்யாண பூசையில ஒரு புடவையும் கொடுப்பாங்க அந்த பொண்ணுக்கு, நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. எதுக்குன்னா வாழ்நாள்லாம் உனக்கு சாப்பாடு போடுவேன், துணி எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் பாருங்க, கணவர்கள் அந்த கடமையை செய்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு மனைவிக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறீர்களா? அதே போல மனைவியரும் சரி, தாய்மார்களும் சரி, என் அன்பார்ந்த சகோதரிகளும் சரி, உங்களை திருமணம் செய்து கொண்டதால், உங்களை தாயாக பெற்றதால், உங்களை மகளாக பெற்றதால் அவர்கள் மகிழ்கிறார்களா? நீங்கள் அவர்களுக்கு ஆசீர்வாதமா? நாம் அவர்களுக்கு சொந்த. உடன்பிறப்புகளை மறக்காதீர்கள், உறவினர்களை மறக்காதீர்கள், பெற்றோரை மறக்காதீர்கள். சில பேர் என்ன செய்யறது தெரியுமா? அவங்க பிளேட்டை மட்டும்தான் பார்க்கறது. பக்கத்தில் தம்பி இருக்கான், அக்கா இருக்கா, அவளுக்கு ஒண்ணுமே இல்லை, அதையும் தானே பார்க்கணும். இல்லை என்றால் நீ எப்படி கடவுளுடைய பிள்ளை, மாதாவினுடைய பிள்ளை இல்லையே? பைபிளில் நம்ம பார்க்குறோம், லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய பணக்காரன் ஏராளமாக விளைஞ்சுது. அவனுக்கு ஒரே பிரச்சனை, இவ்வளவு கோதுமை விளைஞ்சிருக்கு, என்ன செய்யறது? உடனே ஒரு ஐடியா பண்ணுறானா, என் களஞ்சியம் தொம்பன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம், அதை இடிச்சிட்டு பெருசாக கட்டுவேன், அதில் வந்து எல்லா தானியத்தையும் கோதுமையும் சேர்த்து வைப்பேன். தனக்கு தானே பேசிக்கிறான். கடவுளை மறந்துட்டான். பக்கத்தில் பட்னியாக கிடக்குறாங்களே அவங்களெல்லாம் மறந்துட்டான். நெஞ்சே ஒன்று இளைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ராத்திரியே கடவுள் அவனுக்கு வந்து முட்டாள், முதல் முதல்ல முட்டாள்னு ஒருத்தவனை சொல்லியிருக்கு, இன்னைக்கு ராத்திரியே உன் உயிரை எடுக்க போறேன் பாருங்க. பிரியமானவர்களே, நான் மீண்டும் மீண்டும் போகிற இடத்தெல்லாம் சொல்கிறேன், ஒவ்வொரு சாவுலையும் சொல்கிறேன். என்ன தெரியுமா? சாவுக்கு போனால் ஆண்டவரே என்னை இன்னும் உயிராக விட்டு வச்சிருக்கிறே அப்படின்னு நன்றி தான் சொல்கிறேன். ஆண்டவரே இனிமே இருக்க நாளில் யாரையும் அழ வைக்க மாட்டேன் ஆண்டவரே, இன்றைக்கே என்னுடைய குடிப்பழக்கத்தை விட்டு விடுகிறேன் ஆண்டவரே, இன்னைக்கே என்னுடைய வரட்டு கௌரவத்தை விட்டு விடுகிறேன் ஆண்டவரே. அப்படிதான் ஒரு புனிதர் சொன்னார். ரொம்ப மேக்கப்பு சில பேர், போடாதீங்கன்னு சொன்னார் அவங்ககிட்ட. ஏன் தெரியுமா? நீங்கள் மோட்சத்துக்கு போனால் உங்களை அடையாளம் தெரியாது, அதனால உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். மோட்சத்துக்கு போனால் அடையாளம் தெரியாது. வீண் செலவு, ஆடம்பரம். ஆண்டவரே, இனிமேல் நான் மாறப்போகிறேன், அடுத்தவர்களை நினைப்பேன். என் பிள்ளைக்கு சிலது வேணும், என் கணவருக்கு வேணும், கடன் வேற அதிகமாக போயிட்டு இருக்கு, வீடு ஒழுவுது, அதை கட்டணும். வீண் செலவு செஞ்சு கணவரை சில பேர் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக்கி கவலைக்கு உள்ளாக்குகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு சொந்தம், நம் எல்லாவற்றை விட அதிகமாக நம்முடைய குடும்பத்துக்கு சொந்தம், நம்முடைய கோனேரிப்பட்டி பங்குக்கு சொந்தம், நம்முடைய சேலம் மறை மாவட்டத்துக்கு சொந்தம். அதை நான் நினைப்பேன், நினைத்து வாழ்வேன். இதுதான் சொல்றார் திருத்தந்தை. மீண்டும் மீண்டும் நாம் உலகுக்கே சொந்தம். அவருக்கு பிடிச்சமான ஒரு டாபிக் என்ன தெரியுமா? மைக்ரண்ட், புலம்பெயர்ந்தோர். வேற ஊர்லேருந்து பிழைக்க வராங்க இல்லையா? நம்ம சில சமயத்தில் பார்க்குறோம். இந்த நார்த் இந்தியாக்காரங்கெல்லாம் சில பேர் திட்டுறாங்க, அவன் என்ன மாடி வீடாக கட்டிட போகிறான் இங்கே வந்து வேலை செஞ்சு. சில பேர் திட்டிகிட்டே இருக்கிறாங்க. நீ செய்யாத வேலையை குறைஞ்ச வேலைக்கு அவன் செய்கிறான், அல்லது அவங்க ஊரில் ஒரு மாதம் சம்பாதிக்கிறது இங்கே ஒரு வாரத்தில் சம்பாதிக்கிறாங்க வராங்க. திருத்தந்தை என்ன தெரியுமா சொல்கிறாரு? அவங்க மேலாம் இறக்கப்படுங்க, பாவம் பாவம். அயலானை நீ வெறுத்து பேசாதே, மனித குலத்துக்கு நீ சொந்தம். யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் நீ சொந்தம். நான் எனக்கு என்று மட்டும் பேசாதே, எல்லாரையும் நினைத்து பார் திருத்தந்தை சொல்றார். அதனால தான் சொல்றார், நம்ம உலகுக்கே சொந்தம், எல்லாரும் என்னுடைய சகோதர சகோதரிகள். நான் பாண்டிச்சேரி மறை மாவட்டத்தில் பிறந்தேன். அவங்க மட்டும் என்னுடைய சகோதர சகோதரிகள் அல்ல. எனக்கு சேலம் மறை மாவட்டம் என்னுடைய வீடு, கோனேரிப்பட்டி மக்கள் என்னுடைய மக்கள் என்று நான் பலமுறை நினைத்து பார்த்ததுண்டு. வாய்ப்பு கிடைக்கும் போது, போதுமான நிதி இருக்கும்போது நம்முடைய பள்ளிகள் ஆங்கில வழியிலும் பெற இங்கே கத்தோலிக்க மக்கள் இருக்கிற இடத்துல நினைத்து பார்க்க வேண்டும். என்னுடைய மக்கள் படிக்க வேண்டும், என்னுடைய மக்கள் வளர வேண்டும். அப்படித்தான் உணர்கிறேன். அப்படி உணர்ந்தால்தான் நீ ஆண்டவருடைய பிள்ளை. பாருங்க, இதோட சேர்ந்து நம்ம உலகுக்கு சொந்தம், இயற்கைக்கு நாம் சொந்தம், படைப்புக்கு நாம் சொந்தம். அதுதான் காணிக்கை. சில பேர் அவர்களை பற்றி மட்டுமே அக்கறை கொள்வது, குப்பையை தூக்கி அடுத்த வீட்டு வாசல்ல கொட்டுறது.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன் வீட்டில் நாராமல் இருந்தால் போதுமா? அங்கேயும் நாரக்கூடாது தானே, தூர தானே எடுத்துக்கிட்டு போடணும். இதுதான் திருத்தந்தை மீண்டும் மீண்டும் லௌதாத்தோசி என்ற மடலிலே சொல்கிறார். போகிற வழியில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போகிறது. இயற்கையை காப்பாற்று. இன்னைக்கு உலகமே ரொம்ப சூடாயிட்டு வருதான். கொஞ்ச நாளில் போனால் நமக்கு பின்னால் வர தலைமுறைகள்லாம் அழிஞ்சிருமா, சூட்லேயே அழிஞ்சிருமா பாருங்க. அதுக்கு காரணம் யார்? நம்ம தான். தண்ணீரை சரியாக பயன்படுத்து, பெட்ரோல் டீசல் சரியாக பயன்படுத்து. சும்மா காரணம் இல்லாத ஊர் சுத்தாத. வருகிற சந்ததிக்கு நல்ல உலகத்தை விட்டு வைக்க வேண்டும். உலகுக்கு உன்னை காணிக்கையாக்கு. பாருங்கள், நம் அன்பு தாய் நமக்கு எடுத்துக்காட்டு. கடவுளுக்கு காணிக்கையாக்கினார், தன் மகனுக்கு காணிக்கையாக்கினார். ஒரு நல்ல மனைவி, நல்ல தாய், நல்ல அம்மா நம்ம எல்லாருக்கும். நீ நல்ல அம்மாவா, நல்ல அக்காவா, நல்ல தங்கச்சியா, நல்ல அண்ணனா, நல்ல தம்பியா, நல்ல தாத்தா பாட்டியா? காணிக்கையாக்குவோம். ஆசீரை பெற்றுக்கொண்டோம். நம்மோடு இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். நம் அன்பு தாய், காணிக்கை தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.